ஹாய் நண்பர்களே, மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 21, 2025. இன்றைக்கி யாருக்கு பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா, நமது ஆதியூரில் வசிக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கந்திலி ஒன்றிய செயலாளர் தோழர் சக்தி அவர்களுக்கு தான் இன்று பிறந்தநாள். அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இலுப்பை மரம் வைக்கின்றோம். இந்த இனிய தீபாவளி நல்நாளில் அவருடைய பிறந்தநாளும் வருவது மட்டற்ற மகிழ்ச்சி. அனைத்து தோழர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எங்களது Kalam udavum karngal arakattalai ஜெய்பீம் நகர் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்களும் முடிந்த அளவு பட்டாசு முழுமையாக நம்ம வெடிக்காமல் இல்லைன்னா கூட குறைக்கலாம். 100க்கு 100% வந்து ஒழிக்க முடியாது எதுவுமே. பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், இது மாதிரி பட்டாசு மற்ற இந்த மாசு, காற்றெல்லாம் மாசுபடுது இல்லைங்களா, அதை வந்து நம்ம குறைக்கலாம், கட்டுப்படுத்தலாம். ஆனால் முழுமையாக யாரோட ஒழிக்க முடியாது. இந்த சொல்லிட்டு இந்த இனிய பிறந்தநாளில் சக்தி தோழர் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இனிய அகவை தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் சக்தி. இப்படி இந்த இனிய அகவை தின நன்னாளில் அதே போல் நீங்கள் ஒவ்வொருடைய பிறந்தநாள் மட்டும் இல்லைங்க, இது மாதிரி திருவிழா நாட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சந்தோஷத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஒன்று புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், அப்படிலாம் இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், இல்லைன்னா மரக்கன்று வைக்கலாம். இது போல் மரக்கன்றுகள் இது பெரிய விருட்சமாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 70லேருந்து 100 அடி வரும். இலுப்பை மரம்னு போட்டிங்கன்னா நெட்டில் வரும். அவ்வளோ மருத்துவ குண மரம். எங்கள் பார்க்கில் வைக்கிறது மற்றற்ற மகிழ்ச்சி. எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். ஏன்னா வாழ்க்கை ஒரே முறை தான். அதனால் நீங்கள் எல்லாருமே சாதனையாளர்கள். அது புரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துக்கள்.